National Arogya Expo and
Ayush Conclave.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள
Heartfulness Institute,
Babuji
Memorial Ashramil
January nine to twelve.
Click the link below and register.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
மேஷ ராசி, இந்த ராசியில பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க
பிரச்சனைன்னு வந்துட்டா களத்துல நின்று விளையாடுவாங்க, ஜல்லிக்கட்டு காளை மாதிரி. அப்படி சீர் எல்லாம் யாரையும் கிட்ட வர விடாம. அந்த விஜய் சொல்ற மாதிரி நான் ஒரு முடிவெடுத்தா அப்புறம் என்னால் கூட மாற்றிக்க முடியாதுன்னு ஒரு வசனம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க.
நிறுத்த முடியாது.
அதுக்கு பிறகு வந்து
இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
திருமணம் வந்து இவங்களுக்கு சவால் தான். அதாவது டைவர்ஸ் ஆகிற ராசிகள்னு சிலது இருக்கும், அதில் வந்து மேஷமும் ஒன்று. ரொம்ப அன்பா இருப்பாங்க, ஆனால் இவங்களோட யாருமே ஒத்து போகவே முடியாது. இந்த ஒன் ஆர் டூ ராசி, ஒன் ஆர் டூ ஃபீச்சர்ஸ், இவங்க நிறைய டிசப்பாயின்மெண்ட் சந்திப்பாங்க. வழிநெடுக ஏமாந்துக்கிட்டே தான் வருவாங்க. அம்மாட்ட ஏமாறுவாங்க, அப்பாட்ட ஏமாறுவாங்க, சகோதரர்கள்ட்ட ஏமாறுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏமாறுவாங்க, ஹஸ்பண்ட்ட ஏமாறுவாங்க. அதனால உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் Rajeshwari Chellaiah அம்மா இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கு. பெண்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனி குணாதிசயங்கள் இருக்கு, நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்படுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பனிரெண்டு ராசிக்காரர்கள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் விளக்கமா பேச போறோம். முதலாவதாக இருக்கக்கூடிய மேஷ ராசி. ஆஹ் இந்த ராசியில பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்களா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், அவங்களுடைய ஜென்ம பலன்னா இதுதான் அப்படின்னா அது என்ன நம்ம?
பொதுவாக மேஷ ராசிக்காரங்க வந்து காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி. அது வந்து ஒரு குழந்தை ராசி.
ஓ
அவங்கள வந்து குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். அவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே ஒரு நேரம் பார்த்தா அது சூரியன் உச்சமடைகிற ராசி, செவ்வாய் ஆட்சி பெறுற ராசின்றனால அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக, முன்கோபக்காரர்கள், அந்த மாதிரிலாம் செயல் ஊக்கம் நிறைந்தவர்கள், நினச்சதை சாதிப்பாங்க, நினச்ச உடனே செய்வாங்க, உடனுக்குடன் முடிவெடுப்பாங்க, யோசிக்கலாம் மாட்டாங்க.
ராசி. ம் ம்
அந்த மாதிரி டைப். அந்த விஜய் சொல்கிற மாதிரி நான் ஒரு முடிவெடுத்தா அப்புறம் என்னால் கூட மாற்றிக்க முடியாதுன்னு ஒரு வசனம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க.
நிறுத்த முடியாது.
அதுக்கு பிறகு வந்து இவங்களே நம்ம இந்த முடிவு எடுத்திருக்க வேண்டாம், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு தோணுனா கூட ரைட், எடுத்தது எடுத்தது தான், அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்களே தவிர அந்த பின்வாங்குதல்ன்றது இவங்க கிட்ட இருக்காது.
ஆ. ம்.
ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சைல்டு பேபி, ரொம்ப அப்படி படபடன்னு கோவிக்கும் போது யாராவது கிட்ட வந்து தட்டி கொடுத்து இப்போ என்ன நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்வோம், செஞ்சிருவோம், கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள், செய்வோம் அப்படின்னா அப்படியே பேச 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 அவங்க அந்த எதுக்கு கோவிச்சாங்களோ அதையே கூட ட்ராப் பண்ணிடுவாங்க.
ம். ம் ம் ம். ஓஹோ.
அவங்கள டீல் பண்ணுறது வந்து ரொம்ப டாக்டிக்ஸாக டீல் பண்ணணும்.
எப்படி?
அவங்க கோவிக்கிறாங்கன்னு ஐயோ இப்படி ஒரு பொம்பளையா, இதெல்லாம் பொம்பளையா, இது கூட போய் எப்படி, இதெல்லாம் ஆஃபீஸில் வச்சு என்ன பண்ணுறது, இதெல்லாம் குடும்பத்துக்காகுமா அப்படின்னு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா அவங்கள ஜெயிக்கவே முடியாது.
ம் ம் ம்.
அவங்க பிடிச்ச ம முயலுக்கு மூணு கால்னு நிற்பாங்க. ஆனால் நியாயத்துக்காக போராடுவாங்க.
ம் ம் ம்.
அவங்களுக்கு வந்து சூதுவாது கள்ளங்கபடம் இருக்காது. அதுதான் குழந்தை ராசின்றது. சூதுவாது இருக்காது. நினச்ச உடனே அதை அடையணும். இப்போ ஒரு சின்ன பிள்ளை ஒரு பிஸ்கெட்டுக்கோ ஒரு சாக்லேட்டுக்கோ அழும் பாருங்க, அப்படி வேற எது கொடுத்தாலும் தூக்கி தூக்கி எரியும்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான்.
ம் ம். தூக்கி போட்டுரும்.
அப்போ அதுக்கு அது கேட்கறதுக்கு பதிலாக இன்னொன்று அதை விட சிறப்பாக அது விரும்பக்கூடிய ஒரு தின்பண்டத்தை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க.
கொஞ்சம் குஷி ஆயிடும்.
ஆ அது அந்த ஏற்கனவே கேட்டதை மறந்துடும், வேண்டாம் அது வேண்டாம், நமக்கு இதுதான் சரி அப்படின்னு நினச்சிக்கணும்.
ஆமா ஆமா.
ரொம்ப அழகாக டீல் பண்ணலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு அவங்க கோபத்துக்கு மேலே நம்ம கோபப்படணும். அவங்களுடைய பிடிவாதத்துக்கு மேலே பிடிவாதம்லாம் பிடிக்க மாட்டாங்க.
ம்.
மேஷராசிக்காரங்க பிடிவாதம் கிடையாது. ஆனால் நினச்சதை நடத்தணும், உடனே செய்யணும் அப்படின்னு நினப்பாங்க.
ம் ம்
அதுதான் அவங்களுடைய கேரக்டர், அதுதான் அவங்களுடைய plus as well as minus. அவங்களுக்கு ஜாதகத்தில் அந்த செவ்வாய் சூரியன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, லக்னாதிபதியெல்லாம் நல்லா இருந்தாங்கன்னா அவங்க நினச்சதை சாதிப்பாங்க. எங்கே இருந்தாலும் பிளேஸ் ஒன்ல தான் இருப்பாங்க.
ம் ம் ம்.
ஏழையோ பணக்காரங்களோ சின்ன கம்பெனியோ பெரிய அரசியலோ எல்லா இடத்துலையும் பிளேஸ் ஒன், அதாவது டிசைடிங் ஃபேக்டரா அப்படியெல்லாம் இருப்பாங்க.
பிளேஸ்.
இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து கோவப்பட்டு கோவப்பட்டு இவ பெரிய கோவக்காரி, இவ எதுக்கும் அடங்க மாட்டா அப்படின்ற ஒரு கெட்ட பேர் சம்பாதிப்பாங்க. அவ்வளோதான்.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
திருமணம் வந்து இவங்களுக்கு சவால் தான்.
ஓ.
அதாவது டைவர்ஸ் ஆகிற ராசிகள்னு சிலது இருக்கும்.
ம்.
அதில் வந்து மேஷமும் ஒன்று. ஏன்னா நெருப்பு ராசி, இவங்க வந்து அனலாக தான் இருப்பாங்க.
ம் ம் ம்.
அப்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப மேட்ச் ஆகக்கூடியது லிண்டா குட்மன் புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிம்மம், ஒரு சிங்கம் படுத்திருக்கிறத போட்டு அதுக்கு கீழே ஒரு ஆட்டுக்குட்டி படுத்திருக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த சிம்ம ராசி ரிஷப ராசி இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க ரொம்ப மேட்ச் ஆவாங்க.
ஓ.
ஏன்னா அவங்கள பார்த்தா இவங்களுக்கு பெரிய வியப்பாக இருக்கும். இவ்வளோ அறிவானவங்களா, இவ்வளோ கம்பீரமானவங்களா, இவ்வளவு திறமசாலியா, இவ்வளவு செயல் ஊக்கம் படைத்தவர்களா, நினைச்சதை நிறைவேற்றக்கூடியவர்களா, அப்போ இவர்களோடு பயணித்தால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி படிக்கட்டுகளில் ஏறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு பெரிய பிரமிப்பு ஏற்படும்.
ம் ம் ம். ம். வெற்றி பெறலாம். ம்.
அப்போ அந்த ரிஷபம் சிம்மம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகும்.
மற்றபடி வந்து இதுலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ், எனி ராசி வச்சுக்கோங்க, ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன அபிப்பிராய பேதம் ஏற்பட்டாலும் அது வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடும்.
ம். ம். ஓ.
இவங்க வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டா அப்புறம் அதுக்கு பிறகு விட்டு கொடுத்து பின்வாங்கிறது, ஐயோ சாரி அப்படின்லாம் மன்னிப்பு கேட்கலாம் மாட்டாங்க.
அந்த பழக்கம்.
எப்போ மன்னிப்பு கேட்பாங்கன்னா, அவங்க வந்து செய்தது பெரும்பாலும் இவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற பழக்கம் இருக்காது. ஆனால் ரொம்ப பெரியவங்கன்னு இவங்க நினைக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து இவங்க ரொம்ப குழந்த மாதிரியே நடந்துக்கிடுவாங்க.
ம் ம்.
இவங்க வந்து அறிவாலும் அன்பாலும் அருளாலும் பெரியவங்கன்னு யாரை நினைக்கிறாங்களோ, இவங்க அம்மாவோ அல்லது இவங்க மாமனார் மாமியாரோ ஹஸ்பண்டோ அல்லது இவங்க ப்ரொஃபஸர்ஸு, இவங்க மேனேஜர்ஸ், இவங்க முதலாளி, இவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க இன் சம் ஆஸ்பெக்ட், ஏதோ ஒரு ஆஸ்பெக்டில், முழுசும் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கும் போது அவங்கக்கிட்ட ரொம்ப பணிவாக நடந்துக்கிடுவாங்க.
ம் ம்.
ஐயோ நீங்கள் எப்படி சொன்னீங்களா sir, sorry sir, sorry sir, நான் தப்பாக பு விளங்கிக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், நான் பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டேன், நான் வந்து அதை சரி பண்ணிடுறேன், உடனே சரி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு உடனே சரி பண்ணி, நம்ம அவ்வளவு இவங்க பணிஞ்சு போகணுன்னு எதிர்பார்த்துருக்க கூட மாட்டோம். ஆனால் அவங்க அப்படியே டவுன் டு எர்த் வந்துடுவாங்க, அவ்வளோ பணிவாக இருப்பாங்க.
ம் ம் ம்.
ஆனால் மற்றபடி வந்து ஒரு சர்வசாதாரணமாக அவங்க வந்து நான் செஞ்சது தான் சரி, இதுக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது, இதுக்கு இன்னொரு வெர்ஷன்றதே கிடையாது, இது ஒன்லி பெஸ்ட் சொல்யூஷன் அல்லது பெஸ்ட் டெசிஷன் நான் எடுத்தது தான் அப்படின்ற ஒரு முடிவோடு இருப்பாங்க.
சரி.
அதை ப அதை பற்றி யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அதை காதுலேயே வாங்க மாட்டாங்க. அவங்களையெல்லாம் கன்வின்ஸ் பண்ணவும் ட்ரை பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ மற்ற ராசிகள்லாம் இருக்கு, அவங்க ஒரு டெசிஷன் எடுத்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அல்லது தனித்தனியாகவோ கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. இவங்க அதெல்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க, தனி ஆளாக நின்று போராடுவாங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பேசியிருந்தால் சரியா வந்திருக்கும், ஆனால் அப்படிலாம் பேச மாட்டாங்க.
ம். பேசுங்க.
அதனால இவங்களுக்கு வந்து அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப லவ்விங் பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, ஹைலி ரொமான்டிக்காக இருப்பாங்க. இன்னும் கூட இது அந்த இது லிண்டா குட்மேன் எல்லாம் போட்டிருக்கோம், அறுபது வயசுல கூட காதல் வர்றது இவங்களுக்கு தான் அப்படின்னு.
மேஷராசி.
ஆமாம், மேஷராசி ஆண்களோ பெண்களோ அறுபது வயசு எழுபது வயசுல கூட ரீமேரேஜ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு லவ் ரொமான்ஸ் எல்லாம் இருக்கும், ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் இவங்களோட யாருமே ஒத்து போகவே முடியாது. இந்த ஒன் ஆர் டூ ராசி, ஒன் ஆர் டூ ஃபீச்சர்ஸ், கரெக்டான கேரக்டர்ஸ் உள்ளவங்க வந்து மேஷராசி மனைவி கிடைக்கிறது பெரிய பாக்கியம்.
ஓ.
ஆனால் அது கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
கொஞ்சம் பிளஸ் இருக்கு, கொஞ்சம் மைனஸும் இருக்கு.
ஆமாம், ப்ளஸ் நிறையா இருக்கும், ஆனால் அது வந்து ரொம்ப தெரியாது.
ஆ ஆ. ம் ம்.
ஆனால் மைனஸ் வந்து டப்பு டப்புன்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
இப்போ ஒரு மரம் வளர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும்.
ம்.
ஆனால் அதில் வந்து ஒரு இடி விழுந்துருச்சு, ஒரு பூச்சி விழுந்துருச்சுன்னா உடனே டக்கு டக்குன்னு கிளையெல்லாம் வெட்டி போட்டுருவாங்கல்ல. அந்த மாதிரி இவங்க வந்து வளர்றதுக்கு ரொம்ப நாள், ஒரு நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கி நல்ல ஒய்ஃப்னு பேர் வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் கெட்ட பிள்ளைன்னு எப்படின்றதுக்குள்ளே பேர் வாங்கிடுவாங்க. அவ்வளவு கோபம் வரும். அல்லது யார் சரி பெரியவங்க தானே சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்ற அந்த பொறுமையெல்லாம் இருக்காது. பொறுமைன்றதே இருக்காது. தான் பக்கம் நியாயம் இருக்குது, நான் சொல்கிற நான் வந்து சரியாக பண்ணியிருக்கேன், அப்புறம் எதுக்கு நான் திட்டு வாங்கணும் அப்படின்ட்டு உடனே பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க.
ம்.
மாமனாரோ மாமியாரோ யார் பேசினாலும் பேசிடுவாங்க.
பொறுத்துக்க மாட்டாங்க.
இன்னொன்று, அடுத்தவங்க செய்த தப்பையும் நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் சுட்டி காட்டுவாங்க. அது வந்து இவங்ககிட்ட உள்ள ஒரு கேரக்டர். சரி மனுஷங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு.
அதை ஏத்துக்கணும்.
இவங்க எப்படின்னா, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட், என்னை யாரும் குறை சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்களை வந்து நான் அந்த தப்பை சுட்டி காட்டுவேன்னு அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்க மாட்டாங்க.
ம் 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 சொல்லிடுவாங்க.
ஆனால் சொல்லிடுவாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக்கி உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படி இப்படின்லாம் அது குற்றம் சுமத்துதல்ன்றது இவங்களுடைய கேரக்டர் கிடையாது.
ம் ம்
அப்படி ரெண்டு மூணு ராசி இருக்குது. அவங்க வந்து அடுத்தவங்களை அக்யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து she is not accusing person.
ம் ம்
ஆனால் டைரக்டாக போ அது அது it is a fact, அவ்வளோதான் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க.
open அப்பா.
இங்கே அடித்து மண்டையை உரடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை ஒரு சவால்.
ம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னால் கொஞ்ச நாள் பேசலாம், கொஞ்ச நாள் பிடிக்கலைன்னா ஒதுங்கிக்கலாம். அதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும். இவங்க வந்து டைவர்ஸ் வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க.
ஓ, அந்த மாதிரியும் இருக்கும்.
அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த நேரம் டெசிஷன், மொமெண்ட்ரி டெசிஷன் வேண்டாம் அப்படின்ட்டு டைவர்ஸ் வாங்கிடுவாங்க.
ம்.
அதுக்கு பிறகு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஹஸ்பண்டோட ஒய்ஃப் கூட எல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அப்படிலாம் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து she is not possessive.
Okay.
இவங்க வந்து பொசசிவ் கிடையாது. பொசசிவாக இருக்கிற ராசி இருக்குது.
ம் ம்
இவங்க பொசசிவ் கிடையாது. ஆனால் இவங்களுடைய பாதையில் எந்த ஹிண்ட்ரன்ஸும் வரக்கூடாது.
ம் நான் செய்யறது.
நான் நினைக்கிறது, நான் செய்கிறது, நான் பாட்டு செய்வேன். என்னைய வந்து நீ தடுக்கக்கூடாது. நீ வர்றதுனா என் கூட சேர்ந்து நடந்து வா, எனக்கு ஹெல்ப் பண்ணு, இல்லையா தள்ளி போயிரு. என்னைய வந்து குற்றம் சுமத்துறது, இப்படி செய்ய அப்படி செய்ய, இந்த மாதிரி நோ கிரிட்டிசிசம். கிரிட்டிசிசம் தாங்கிக்கவே முடியாத ஆள்னா அது மேஷராசி தான்.
இவங்களுக்கான ஜென்ம பலன்கள் அப்படின்னு ஒரு சிலது இருக்கும்ல மேம். ஏன்னா அந்த பெண்கள் அப்படின்னாலே, அதுவும் மேஷம் அப்படின்னா நீங்க சொன்னதுல சொன்ன மாதிரிதான் இவங்களுக்கான ஜென்ம பலன்கள்னா இதுதான், இதை வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிறது நல்லது அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ம் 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 அதாவது பொறுமை, நிதானம் இதெல்லாம் வேணும். ஆனால் அதெல்லாம் இருக்காது.
ம்.
அப்போ எப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு வரும்னா ஆஃப்டர் ஃபார்ட்டி, ஆஃப்டர் ஃபிஃப்டி அப்போல்லாம் வரும்போது இவங்க ரொம்ப நிதானப்பட்டு, முதல்லலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரை கொடுப்பாங்க.
ஓகே. ஓ. ம்.
ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் நின்று இந்த இந்த கையெழுத்து போடுறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, எதுனாலும் ஃப்ரெண்டுக்காக வந்து வயலண்ட்டாக செயல்படுவாங்க.
ம். பண்ணுவாங்க. ம் ம்
ஃப்ரெண்டுக்காக போய் அடிக்கிறது, சண்டை போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு ராசியாக தானே இருப்பாங்க.
ம். ஆமா.
இவங்க ராசியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு லிமிட்டுக்கு தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் they have their own life. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்பட்டு நம்ம வந்து ரொம்ப கூடுதலாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம், இவ்வளவு எதிர்பார்த்த தப்பு. இவங்க நிறைய டிசப்பாயின்மெண்ட் சந்திப்பாங்க.
கூடாது. ம் ம்
வழிநெடுக ஏமாந்துக்கிட்டே தான் வருவாங்க.
அம்மாட்ட ஏமாறுவாங்க, அப்பாட்ட ஏமாறுவாங்க, சகோதரர்கள்ட்ட ஏமாறுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏமாறுவாங்க, ஹஸ்பண்ட்ட ஏமாறுவாங்க. எல்லார்ட்டையும் ஏமாற்றம்னா என்னன்னா கூடுதல் எதிர்பார்ப்பு.
ம்.
இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால இருக்க முடியாது, அவங்களுடைய சூழ்நிலைகள். அப்போ அப்படியே ஏமாந்து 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 ஐம்பது அறுபது எழுபது வயசு வரும்போது அட் the age அவங்களுடைய கடைசி காலங்கள், நல்ல நீண்ட ஆயுள் இருக்கும் இவங்களுக்கு.
ம். கடைசி காலங்கள்.
அப்போ அந்த சிக்ஸ்டி ப்ளஸ்ஸுக்கு பிறகு இவங்க ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்போ வந்து இவங்க நிதானப்பட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து இவங்களுக்கு இவங்களை வந்து எல்லாரும் பெரிய வீட்டுக்கே ஒரு பெரிய நல்ல பெண் அப்படின்ட்டு, இவரே நல்ல பெண்மணின்ற மாதிரி இவங்களை எல்லாரும், யார் யார் இவங்களை வந்து முதல்ல ரொம்ப கேவலமானவ அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இவங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அப்படி அவங்களுக்கு வந்து இவங்களுடைய அன்பை அவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க, அவங்களுடைய சூழ்நிலையை இவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஓ, இந்த சூழ்நிலை காரணமாக தான் அவங்க நம்மகிட்ட வந்து சண்டை சண்டை வந்தது அல்லது நமக்கு ஒரு பிரிவினை வந்தது இதுதான் அப்படின்னு அப்படியே புரிஞ்சு பின்னாடி வந்து இவங்க ஒரு பெஸ்ட்டு கவுன்சிலராக, இன்னொன்று இவங்கக்கிட்ட வந்து நிறைய இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அல்லாதவங்க கூட இவங்கள்கிட்ட வந்து அந்தரங்க ஆலோசனை கேட்பாங்க.
ஓ.
இப்போ யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ பார்த்துருப்பாங்க, சும்மா தான் அறிமுகமாயிருக்கும். இவங்ககிட்ட ஃபோன் போட்டு எனக்கு இப்படி இப்படி பிரச்சனை ஆகிப்போச்சு, என் ஹஸ்பண்ட் இப்படி செத்து போயிட்டாங்க, எல்லாரும் என்னையவே குறை சொல்கிறாங்க, நான் எவ்வளோ நல்லா தான் பார்த்தேன், இப்படி ஏதாவது இப்போ இப்படி எனக்கு இப்படி லவ் ஃபெயிலியர் ஆயிருச்சு, நான் எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணேன், ஆனால் இந்த மாதிரி யாராவது வந்து சொல்லுவாங்க.
குறை.
இவங்க அதுக்கு தக்க ஒரு இப்படித்தான்ப்பா இருக்கும் அப்படி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ம்.
இவங்களும் அதை வந்து அப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே போக மாட்டாங்க. அவங்க ஒரு ரகசியம் ஒன்று என்கிட்ட இருக்குது, இவங்க ரகசியம் ஒன்று என்கிட்ட இருக்குன்னு அதை அப்படியே மறந்துடுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு நம்பகமான மனிதர் பெண்.
ம். ம்.
அடுத்தவங்க தங்களுடைய ஒரு பிரச்சனைகளை வந்து சொல்லி ஒரு ஆறுதல் அடைகிறதுக்கு நம்பகமான பெண். அந்த அளவுக்கு இவங்க எல்லாருடைய நம்பிக்கையையும் பெற்றிருப்பாங்க.
ம்.
இவங்க ரொம்ப ஓவராக எதிர்பார்த்து ஏமாந்து போனாலும் இவங்களுக்கு நிறைய புது புது ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கும்.
ம்.
அதனால இவங்க வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் ஒரு மாதிரி அந்த குழந்தைகள் வாழ்க்கை மாதிரியே, ஸ்கூலுக்கு போயிட்டு எப்படி பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசி ஜாலியாக அந்த ஒரு ஒன் டு ஃபைவ் வச்சுக்கோங்க கிளாஸஸ் எப்படி இருக்கும் அந்த பிள்ளைங்க, அப்படியே ஒரு பப்ளியாக இருக்கும்ல, ஹாப்பியாக அந்த மாதிரி இருப்பாங்க.
ம். ம். அந்த மாதிரி ஜாலியா. ஆ.
இவங்க லைஃப் ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாங்க. இவங்களுடைய ஜென்ம பலன்னாலே மகிழ்ச்சி, கொண்டாட்டம், உற்சாகம் அதுதான். ஆனால் அதுக்கு பின்னாடி இவங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள், அழுகை, பெருமூச்சு, கண்ணீர்லாம் இருக்கும்.
ம்.
அது இவங்களுக்கு மட்டுமே உரியதாக இருக்கும். இவங்க சொன்னால் யாருமே அதை வந்து அச்சுச்சோ அப்படியான்னு கேட்கவே மாட்டாங்க. நீ தான் ஒரு முட்டாள் இப்படி போய் ஒரு முடிவு எடுத்திருக்கன்னுவாங்க.
ம். ம். ம்.
அதனால இவங்க அதெல்லாம் வந்து பெருசாக யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. இவங்களுக்காக கவலைப்படுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு புது புது விஷயங்களா லைஃப் லாங்காக கிடைக்கும்.
ம் ம்
இவங்க இப்போ ஹஸ்பண்டு, பிள்ளைங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்கக்கிட்ட ஒரு நாள் சண்டை போட்டவங்க கூட அடுத்த நாள் நல்லா பேசுவாங்க, நல்ல அபிப்பிராயங்கள் தான் சொல்லுவாங்க. இவங்களை பற்றி ப பின்னாடி வந்து மோசமாக பேசுகிறதுக்கெல்லாம் ஏதோ அந்த சந்தர்ப்பத்தில் யாராவது பேசியிருப்பாங்க. சண்டை போட்ட நேரத்தில் பெரிய அடங்காப்படாரி, இவெல்லாம் பொம்பளையா அப்படி இப்படின்னு ஏதாவது பேசியிருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தா அவங்க அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அந்த பேர் வந்து அப்படியே தொடராது. அதனால் இவங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப அது என்னது அட்வென்ச்சரஸாக இருக்கும். புது புது ஆட்களை சந்திக்கிறது, புது புது பிரச்சனைகளை சந்திக்கிறது, புது புது சவால்களை எதிர்நோக்கிறது.
ம்
இவங்களா போய் தலையை கொடுத்துக்கிடுவாங்க. யாருமே அதை ஒத்துக்கொள்ளாத ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும். இவங்க I will do சார்னுவாங்க. அப்புறம் போய் மாட்டிக்கிட்டு ஐயோ ஐயோயோன்னு தினம் ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் அப்படியே அமைதியாக கேட்பாங்க, அப்படியா நாங்கள் தான் மாட்டேன் நம்மளை, நீயா தானே போய் தலையை கொடுத்த, you என்ஜாய் அப்படின்ட்டு எல்லாரும் சைலண்ட்டாக இருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து அதை முடித்து வந்துடுவாங்க.
ஓகே.
நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இவங்க வந்து ஒரு திறந்த புத்தகம்மா, எப் எதுவாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுவாங்க.
ம் ம்
யாராவது ஒருத்தவங்க உட்காந்து கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க.
எல்லாத்தையும் ஷேர் பண்ணு.
இவங்க வந்து ரொம்ப ரகசியம், சூது வாது அந்த மாதிரி கன்னிங் அதெல்லாம் கிடையாது. கிளவர் கிளவர்ன்றது கூட கிடையாது. சிலர் வந்து கிளவராக இருப்பாங்க, சிலர் கன்னிங்காக இருப்பாங்க. இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்.
நெகட்டிவ்
ஆனால் இது ஒன்றும் கிடையாது. இவங்க மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க.
அத
அதனுடைய விளைவுகளை அவங்க போல்டாக சந்திப்பாங்க. சொல்லும்போது குழந்தையாட்டம் சொல்லுவாங்க, சந்திக்கும் போது அந்த செவ்வாய் ஆட்சின்ற மாதிரி உடனே விரைவான செயல்பாடுகள் பிளான் பண்ணுவாங்க, எப்படி இந்த இதை சமாளிக்கலாம் அப்படின்னு.
ம்
பிரச்சனைன்னு வந்துட்டால் களத்தில் நின்று விளையாடுவாங்க, ஜல்லிக்கட்டு காளை மாதிரி. அப்படி சீர் எல்லா யாரையும் கிட்ட வர விடாமல் எல்லா பக்கமும் திரும்பி சீர்ற மாதிரி எல்லா சைடும் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க தன்னை.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு ஒரு பக்கம் பார்த்தா பயங்கர மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்றோம்ல, மார்ஸ் தானே அவங்க ராசிக்குரியது, அப்படி சண்டைக்கோழி மாதிரி இருப்பாங்க.
ம் ம் ஆம்
இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக ஒரு நியூ பார்ன் பேபி மாதிரி இருப்பாங்க. அதனால் அவங்க லைஃப் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவங்களால தான் அவங்கள வந்து ஃபுல்லாக ஏ டு செட் புரிஞ்சுக்க முடியும்.
சைலண்டான.
இல்லைன்னா எல்லாருக்குமே ஒரு போர்ஷன் தான் தெரியும் அவங்கள பற்றி.
கண்டிப்பா. மேஷராசி அப்படின்னாலே ஜென்ரலா நிறைய பலன்கள் இருக்கு. ஆனா மேஷராசி பெண்களுக்கான பலன்கள் இதுதான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றிம்மா.